சீமான் கட்சியின் முக்கிய தலைவரை தட்டி தூக்கிய எடப்பாடி. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. அதிமுக தனிப்பட்ட முறையிலே உறுப்பினர் சேர்க்கை, அதாவது திமுகவை போல வீடு வீடாக சென்று குடும்பங்களை மிரட்டியோ உரிமை தொகை வராது என மிரட்டியோ உறுப்பினர் சேர்க்கை என்பது நடத்த கிடையாது. அதாவது ஓரணியில் தமிழ்நாடு என சொல்லிக்கொண்டு திமுக 2 கோடி உறுப்பினர்களை இலக்கை நோக்கி பயணித்தது. ஆனால் திமுகவோ இதுவரைக்கும் எந்த ஒரு தனிப்பட்ட முறையிலோ உறுப்பினர் சேர்க்கை என்பது நடத்தல. இருந்த போதிலுமே நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. கட்சியான திமுகவாகட்டும், ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, பாமக, தேமுதிக, அது மட்டுமல்லாமல் நாம் தமிழர் கட்சியில் கூடிய தொண்டர்கள் கூட தற்சமயம் அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த வகையிலே சீமான் கட்சியின் முக்கிய தலைவராக அறியப்பட்ட ஒரு நபர் நேற்று எடப்பாடி பழனிசாமி முன்னிலே அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருப்பதாக என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. அது நமது நாம் தமிழர் கட்சியுடைய மாநில மருத்துவ அணி செயலாளர் ஐசக் அக்கட்சியிலிருந்து விலகி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் சுகுமார் முன்னிலை தன்னை அதிமுகவிலே இணைத்துக் கொண்டார். அக்கட்சியின் ஆற்காடு மேற்கு ஒன்றிய செயலாளர் சரவணன் உள்ளிட்ட கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்டோர் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. தேர்தல் நெருங்குவதால் மாற்றுக் கட்சியினரை அதிமுகவில் சேர்க்க நிர்வாகிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி புதிதாக ஒரு அசைன்மெண்டையும் கொடுத்திருக்கிறார். அந்த அசைன்மெண்ட் அடிப்படையிலே தற்சமயம் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் தன்னை அதிமுகவிலே கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அதாவது நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் தங்கள் கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்தாங்க. நாம் தமிழர் கட்சியின் மாநில மருத்துவ அணி செயலாளர் ஐசக் அவர்கள், அதே போல ஆற்காடு மேற்கு ஒன்றிய செயலாளர் சரவணன் அவர்கள் உட்பட்ட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைச்சாங்க அப்படின்னே கூட. அதுலேயும் குறிப்பாக அவர்களுக்கு புறம் அதிமுகவுடைய அடையாள அட்டை என்பது வழங்கப்பட்டு தேர்தலுக்குரிய வேலைப்பாடுகளை இப்போதிருந்தே ஆரம்பிங்கள் என அவர்களுக்கு அனைவருக்குமே அறிவுரை என்பது கொடுக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கு. ஏன் அதிமுகவிலே வந்து இணைகிறார்கள்? அதிமுக கடந்த தேர்தல்களிலே தோல்வி, அது மட்டுமல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் படுதோல்வி அடைய போகிறது, மூன்றாம் இடத்திற்கு செல்ல போகிறது என டிடிவி தினகரன் இதுவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட வார்த்தைகளை பேசிக்கொண்டு அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அதிமுகவை ஏன் தேடி வந்து இணைகிறாங்க? ஏன் டிடிவி தினகரன் கட்சியில் கொண்டவர்களே அதிமுக வந்து இணைகிறாங்க? என்ன காரணம் அப்படின்னா 2026 மாபெரும் வெற்றி கட்சியாக இருக்க போகிறது அதிமுக. அது மட்டுமல்லாமல் அதிமுகவிலே தனி சுதந்திரம் என்பது இருக்கிறது. அதாவது எந்த ஒரு கருத்து வேறுபாடும் கிடையாது, ஜாதி பாகுபாடு எதுவும் கிடையாது. அவரவர் திறமைக்கேற்ப பொறுப்புகள் என்பது கண்டிப்பாக கொடுக்கப்படும் அப்படின்னே கூட சொல்ல. அதுலயும் அதிமுக அப்படிங்கிறது மாபெரும் ஒரு இயக்கம். அந்த இயக்கத்திலே ஒரு சாதாரண அடிமட்ட தொண்டன் கூட மேல்மட்ட பதவியாக இருக்கக்கூடிய உச்சகட்ட பொறுப்பான பொதுச் செயலாளர் பதவிக்கு வர முடியும் என்பது அதிமுகவில் மட்டும்தான் இருக்கிறது. மற்ற திமுகவிலோ மற்ற எந்த கட்சியிலுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.